மும்மொழிக் கொள்கை என்ற பெயரில் ஹிந்தியை திணிக்கும் ஒன்றிய பாஜக அரசை கண்டித்து தமிழ்நாடு முழுவதும் மாவட்ட தலைநகரங்களில் திமுக மாணவரணியின் சார்பில் இன்று மாபெரும் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த போராட்டத்தில் பல்லாயிரக்கணக்கானோர் பங்கேற்று கண்டன முழக்கங்களை எழுப்பினர். அரியலூரில் திமுக மாணவரணி மற்றும் SFI மாணவ அமைப்பினர் தலைமை தபால் நிலையத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். முன்னதாக அண்ணா சிலையிலிருந்து ஊர்வலமாக வந்த மாணவர்கள் ஒன்றிய பாஜக அரசை கண்டித்து கண்டன முழக்கங்களை எழுப்பினர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் திமுக கொள்கை பரப்பு செயலாளர் முனைவர் சபாபதி மோகன், மாவட்ட மாணவரணியின் அமைப்பாளர் ராமராஜன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
திணிக்காதே, திணிக்காதே, தமிழகத்தில், தமிழகத்தில் ஹிந்தி மொழியை திணிக்காதே.
விருதுநகர் வடக்கு மற்றும் தெற்கு மாவட்ட மாணவரணியின் சார்பில் ஒன்றிய பாஜக அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மாவட்ட மாணவரணி அமைப்பாளர்கள் கருப்பு ராஜா, வேல்முருகன் தலைமையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் ஒன்றிய பாஜக அரசை கண்டித்து முழக்கங்கள் எழுப்பப்பட்டன. சட்டமன்ற உறுப்பினர் சீனிவாசன், மேயர் சங்கீதா உட்பட பலர் கலந்து கொண்டனர். கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலில் மாவட்ட தலைமை தபால் நிலையம் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மாவட்ட மாணவரணியின் அமைப்பாளர் அருண் காந்தி தலைமையில் நடந்த போராட்டத்தில் நாகர்கோவில் மேயர் மகேஷ், மகளிர் அணி திமுக செயலாளர் ஹெலன் டேவிட்சன் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். போராட்டத்தில் 500க்கும் மேற்பட்டோர் பங்கேற்று ஒன்றிய அரசுக்கு எதிராக கண்டன முழக்கங்களை எழுப்பினர்.
திராவிடம் வெல்லட்டும், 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 பொதுவுடைமை வெல்லட்டும். திணிக்காதே, திணிக்காதே, தேசிய கல்விக் கொள்கையை திணிக்காதே.
மும்மொழிக் கொள்கை என்ற பெயரில் ஹிந்தியை திணிக்கும் ஒன்றிய பாஜக அரசை கண்டித்து தேனி தெற்கு மாவட்ட திமுக சார்பில் போராட்டம் நடைபெற்றது. மாவட்ட செயலாளர் கம்பம் ராமகிருஷ்ணன் எம்எல்ஏ தலைமையில் நடந்த ஆர்ப்பாட்டத்தில் திமுக மாணவரணி மற்றும் மாணவர் இயக்கங்களின் கூட்டமைப்பினர் கலந்து கொண்டு பாஜக அரசுக்கு எதிராக கண்டன முழக்கங்களை எழுப்பினர். சட்டமன்ற உறுப்பினர் மகாராஜன், மாவட்ட மாணவரணி அமைப்பாளர் பிரகாஷ் உள்ளிட்ட 500க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு முழக்கங்களை எழுப்பினர். வேலூர் மாவட்ட மாநகர மாணவரணி திமுக சார்பில் 500க்கும் மேற்பட்டோர் பேரணியாக சென்று ஒன்றிய அரசுக்கு எதிராக கண்டன முழக்கங்களை எழுப்பினர். பேரணியாக சென்ற மாணவ அமைப்பினர் தபால் நிலையத்தில் ஹிந்தியில் எழுதப்பட்டிருந்த எழுத்துக்களை கருப்பு மையால் அழித்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் முகமது சகி, மாவட்ட மாணவரணியின் அமைப்பாளர் தேவராஜ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். மும்மொழிக் கொள்கைக்கு எதிராக திமுக உள்ளிட்ட மாணவர் இயக்கங்களின் சார்பில் தருமபுரியில் முற்றுகை போராட்டம் நடைபெற்றது. மாவட்ட மாணவரணியின் அமைப்பாளர் பெரியண்ணன் தலைமையில் நடந்த ஆர்ப்பாட்டத்தில் மாவட்ட தலைமை தபால் நிலையம் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு ஹிந்தி மொழியை திணிக்கும் பாஜக அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
தேனி வடக்கு மாவட்ட திமுக மாணவரணியின் சார்பில் பாஜக அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மாவட்ட மாணவரணியின் அமைப்பாளர் ஸ்டீபன் ஏற்பாட்டில் நடந்த ஆர்ப்பாட்டத்தில் மாவட்ட செயலாளர் தங்க தமிழ்ச்செல்வன் தலைமையில் 500க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு ஒன்றிய அரசுக்கு எதிராக கைகளில் பதாகைகளை ஏந்தி ஊர்வலமாக சென்று கண்டன முழக்கங்களை எழுப்பினர். இதில் சட்டமன்ற உறுப்பினர் சரவணகுமார், மாவட்ட அவைத்தலைவர் செல்லப்பாண்டியன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.